ஓரத்தில் நின்று கொண்டு ஓயாமல் தர்க்கம் செய்யும் வீரத்துக்கு இன்றையே வையுங்கள் முற்றுப்புள்ளி. கருத்து வேறுபாடெனும் கரையான்கள், கருத்து வேறுபாடெனும் கரையான்கள் வந்துங்கள் புரிந்துணர்வை சீரழிக்கும், மிகவும் புத்தியுடன் நடந்து கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடெனும் கரையான்கள் வந்துங்கள் புரிந்துணர்வை சீரழிக்கும், மிகவும் புத்தியுடன் நடந்து கொள்ளுங்கள். வேகத்தை குறைக்காமல் வெற்றியுடன் முன்னே செல்லுங்கள். வேகத்தை குறைக்காமல் வெற்றியுடன் முன்னே செல்லுங்கள். ஆலமரமாய் ஆலமரமாய் ஆயிரம் விழுதுகளுடன், ஆலமரமாய் ஆயிரம் விழுதுகளுடன் நமது மரம் வாழ வேண்டும். ஆயிரம் விழுதுகளுடன், ஆலமரமாய் ஆயிரம் விழுதுகளுடன் நமது மரம் வாழ வேண்டும். அதை வாழ்விக்க புறப்படுங்கள். எனது பணி இனிது முடிந்தது. எனது பணி இனிது முடிந்தது. உங்கள் பணிகளை செய்வதற்காய் புறப்படுங்கள்.